Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாமுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் வந்து நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நம்மளுமே வந்து லைவ் டெஸ்ட் எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை ரெகுலராக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ஓகேவா? ஸோ இப்போ அப்படின்னும் போது இந்த குரூப் 2க்கு உண்டான சான்ஸ், ஓகேவா, அது எந்த அளவுக்கு வேல்யூ ஆனது அப்படின்ற தகவலை பற்றியும், ஸோ குரூப் 2 நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன சான்ஸ் இருக்குது, என்ன சார் அடுத்த சான்ஸை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அப்போ தான் வந்து இந்த குரூப்புடைய வேல்யூ என்ன நம்ம தெரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? ஸோ ஒரு பொருளுடைய மதிப்பு நம்ம என்னென்னு தெரிஞ்சோம் அப்படின்னா அது மற்றொரு பொருளுடைய கம்பேர் பண்ணும்போது தான் இதனுடைய வேல்யூ என்னன்றது நமக்கு தெரியும். மதிப்பு தெரியும், அதனுடைய பயன் தெரியுது வேறு, அதனுடைய வேல்யூன்றது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதனுடைய மதிப்பு, ஸோ அந்த மதிப்பு தெரிஞ்சோன்னா அப்போ நம்ம இன்னொரு பொருளுடைய தான் கம்பேர் பண்ணோம். இப்போ வந்து வாழ்க்கையில் வந்து இன்பத்துடைய வேல்யூ வந்து யாருக்கு தெரியும் அப்படின்னா, துன்பத்தை அனுபவிச்சு கிடப்பு கேட்டால் தான் அந்த இன்பத்துடைய மதிப்பு என்ன தெரியும். வாழ்க்கை பூராவே இன்பம் அனுபவிச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக தெரியாமல் தான் போகும். அதே மாதிரி தான் உனக்கு கம்பேர் பண்ணும்போது தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? ஸோ இப்போ உங்கள் எதிர்க்க, ஓகேவா, அந்த 7,90,000 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்வரும் இன்னும் 30 நாட்களில் வந்து ஒரு தேர்வு இருக்குது, இது குரூப் 2, ஓகேவா? ஸோ இந்த தேர்வை நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து, ஓகேவா, என்ன தேர்வு வரப்போகுது அப்படின்னா அடுத்து கண்டிப்பாக குரூப் 4 தான் இருக்கும், ஓகேவா? ஏன்னா குரூப் 1 அப்படின்றது அடுத்தடுத்த லெவல் இருக்குது, ஓகேவா? குரூப் 1 மெயின்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்குது. குரூப் எடுத்துட்டாலும் வந்து என்னது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா group 2A main exam, group 2 main exam அப்படி இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய தேர்வு கண்டிப்பாக எதுவாக இருக்கும் அப்படின்னா குரூப் 4 தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி வந்து சட்டசபையில் வந்து சொல்லியிருக்கனால கண்டிப்பாக அடுத்த ஆண்டு வந்து அக்டோபர், செப்டம்பர் அல்லது சாரி ஜூன் ஜூலையில் வந்து கண்டிப்பாக கால் வருவதுன வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் அந்த மாதிரி வந்து போகும், அதாவது எண்டுலன்னு நம்ம வச்சுக்கலாமே, ஓகேவா? அதாவது அடுத்த ஆண்டின் 4வது காலாண்டில் வந்து தேர்வு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த எக்ஸாம், ஓகே, அடுத்து நீங்கள் சான்ஸ் வேணும்னா அந்த எக்ஸாம் தான் இருக்குது, ஓகே. அது இடைப்பட்ட காலம் அப்படின்னும் போது நல்லா கவனிச்சுங்க, இந்த தேர்வுக்குண்டான 30 நாட்களை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா அடுத்த 300 நாள் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நல்லா கவனிச்சிங்க, ஓகேவா? இந்த 30 நாட்களை வந்து நீங்கள் சரியாக பயணிக்கலை அப்படின்னா, சரியாக படிக்கலை அப்படின்னா அடுத்த 300 நாட்கள் கால்ஃபருக்கு நான் சொல்கிறேன், எக்ஸாமுக்கு நான் சொல்ல, கால்ஃபருக்கு என்னது கிட்டத்தட்ட 300 நாட்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரவுண்டாக சொல்கிறேன் 300 நாட்கள். அப்போ இந்த 30 நாட்களை விட்டீங்க அப்படின்னா அடுத்த 300 நாட்கள் நீங்கள் கஷ்டப்படணும், ஓகேவா? இந்த 30 நாட்கள் நம்ம கஷ்டப்படணும்னு நினைச்சிங்க அப்படின்னா அடுத்த 300 நாட்களும் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், ஓகேவா? இதுவாச்சு பரவாயில்ல, அதாவது நீங்கள் குரூப் 4லேருந்து இப்போ குரூப் 2க்கு வந்துட்டீங்க, ஓகேவா? ஸோ இந்த குரூப் 2 நீங்கள் போகலாம், திரும்ப என்ன பண்ணோம், இந்த பரமபதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னென்னா நீங்கள் பரமபதத்தில் ஏணிலேருந்து குரூப் 4லேருந்து குரூப் 2க்கு ஏணியில் ஏறி இருக்கீங்க, கொஞ்சமாக ஏறி இருக்கீங்கன்னா பெரிய ஏணியில் ஏறல, ஓகேவா? ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 பிலிம்ஸை கிளியர் பண்ணலாம் அப்படின்னா, கிளியர் பண்ணிங்கன்னா அடுத்து ஒரு ஏணி கிடைக்கும், மெயின்ஸ் ஏணி. அதை பிடிச்சினா வேலைக்கு போயிடலாம், ரீச் ஆகிடலாம், உங்கள் ரீச் ஜோன் வந்துடும். ஒன்ஸ் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா பாம்பு கொத்துச்சு அப்படின்னா அந்த பாம்புன்றது என்ன அப்படின்னா சோம்பேறித்தனம், ஓகேவா? அதாவது படிக்க வைக்கக்கூடிய அந்த எஃபெக்ட், ஓகேவா? அது வந்து கொத்திச்சு அப்படின்னா சர்ன்னு நம்ம திரும்ப குரூப் 4 வந்து உட்காந்துருவீங்க, திரும்ப ஆரம்பிச்ச இடத்துலேயே வந்து உட்காந்துருவீங்க.
ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த 30 நாட்கள் உங்களுக்கு கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் தாங்குனீங்க அப்படின்னா அடுத்த 300 நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காம்படிஷனே இல்லாமல் திருப்பணம் வந்து இப்போ 7 லட்சம் பேரோட போட்டி போட போகிறீங்க. ஒன்ஸ் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து 20 லட்சம் பேரோட நீங்கள் போட்டி போடணும். 7 லட்சம் பேரோட போட்டி போட்டு அடுத்து எவ்வளோ பேர் போட்டி போட போறீங்க? இதில் நீங்கள் ஒன்ஸ் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா, ஃபிலிம்ஸ் ஜெயிச்சிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு காம்படிஷன் எவ்வளோ பேர் தான்? வெறும் 25,000 பேர் தான். ஸோ அப்போ 25,000 பேரோட அல்லது 20,000 பேரோட போட்டி போடுறது ஈஸியாக அல்லது 20 லட்சம் பேரோட போட்டி போடுறது ஈஸியான்றதை முடிவு பண்ணீங்க. இதை நீங்கள் யோசிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு படிக்கணுன்ற எண்ணம் வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த 30 நாட்கள் கஷ்டமாக இருந்தாலும் உங்கள் வாழ்வில் நிறைய கஷ்டங்கள் வந்தாலுமே நீங்கள் படிக்கிறத நிப்பாட்டாமல் கடைசி வரைக்கும் படிச்சிங்க அப்படின்னா ஓகேவா, அடுத்த 300 நாட்கள் நீங்கள் என்ன பண்ணலாம், ஏன் இப்படி ஏறுற மாதிரி அடுத்து மெயின் எக்ஸாம் 20,000 பேர் கூட போட்டி போட போகலாம். இல்லை அப்படின்னா திருப்பணம் வந்து நான் பரமபதத்தில் கொத்தின பாம்பு மாதிரி கீழே வந்து குரூப் 4க்கு தான் படிக்கணும். ஓகேவா? ஸோ இதில் இன்னொரு கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் போன குரூப் 4 படித்தது இந்த குரூப் 2 படித்தது தான் திருப்பணம் எப்படி குரூப் 4க்கும் குரூப் 4க்கும் அதே தான், மாற்றம் கிடையாது. ஓகேவா? பாரதியார் பிறந்த ஊர், இப்போ நீங்கள் என்ன படிப்பீங்க? எட்டயபுரம் படிப்பீங்க. ஓகேவா? இப்போ குரூப் 2 எக்ஸாம் படிப்பீங்க. இப்போ குரூப் 4 வந்தீங்கன்னா சார் ஆல்ரெடி குரூப்பில் தான் வந்து பாரதியார் போன் எட்டயபுரம் படித்தேன், இப்போ எட்டயபுரம் படிக்கணுமா, ஏட்டையாபுரம் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போவும் எட்டயபுரம் தான். ஸோ அப்போ படிச்சதை தான் திரும்ப படிக்கணும், ஞாபகம் வச்சுங்க. ஓகே, நம்ம புதுசாக படிக்கிறது கூட கஷ்டம் கிடையாது, படிச்சதை திரும்பி படிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதை நிறைய பேர் வந்து ரிவிஷன் பண்ணும்போது அதனுடைய கஷ்டத்தை வந்து உணர்ந்திருப்பீங்க. புதுசாக படிக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும், கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், ஒரு நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கும். ஆனால் ஆல்ரெடி படித்தது வந்து என்ன இருக்கும் நமக்கு, ஆல்ரெடி படித்ததானே, ஆனால் இது மனப்பாடமே ஆகாதுப்பா, இது மைண்ட்லேயே நிற்காதுப்பா, இது சுத்தமாக புரியாதுப்பா, இது வந்து மனப்பாடம் தான் பண்ணணும் அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு வந்து ஒரு வட்டத்தை கிரியேட் பண்ணிப்போம். ஸோ அப்படின்னும் போது அந்த ஒரு இன்வால்மெண்ட் ஈடுபாடெலாம் குறைஞ்சிடும். ஓகே, ஸோ அப்போது நல்லா கவனிச்சிங்க, நீங்கள் ஒன்ஸ் இந்த 30 நாள் ஒழுங்காக படிக்காமல் விட்டுட்டீங்கன்னா அடுத்த 300 நாளும் என்ன பண்ணும், இந்த 30 நாள் என்ன படிச்சீங்களோ அதே தான் படிக்கணும். இருக்கிறதுல ரொம்ப கொடுமையான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று படிச்சுட்டே திரும்பி திரும்பி படிக்கிறது, இன்னொன்று நம்ம வாய்ஸை நம்மளே கேட்குறது இல்லையா, நம்ம ஃபேஸை நம்மளே பார்க்கறது. ஓகே, ஏன் அதாவது அது வந்து என்ன சொல்றது, இந்த இயற்கை நம்ம சொல்லுவோம் பார்த்தியா, அந்த இயற்கைக்கு ஒன்றியது, அப்பாற்பட்டது கிடையாது, இயற்கையோடு ஒன்றிய செயல்கள் இதெல்லாம். ஓகேவா? அப்போ இயற்கைக்கு அப்பாற்பட்டது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, படிக்க நேரம் இருந்தும், படிக்க மனம் இருந்தும், படிக்க வாய்ப்பு இருந்தும், ஓகேவா, என்ன பண்ணுறோம், படிக்காமல் இருக்கும். ஓகேவா? எத்தனையோ பேர்.
ஸோ குரூப் 4ல் வந்து நல்ல மார்க் 160 165 ரீச் பண்ணுவாங்க, அந்த கட் ஆஃப் வராமல். ஆனால் 10th மட்டும் படிச்சிருக்குங்க, +2 வரைக்கும் படித்தவங்க, டிப்ளமோ மட்டும் படித்தவங்க, சார் இந்த குரூப் 2 எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, இந்த குரூப் 2 நான் எனி டிகிரி படிக்கலையே, ஏன்னா கரஸில் போட்டுட்ருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரஸில் போட்டிருப்பாங்க, நல்லா படிக்க சொல்லிட்டா இருப்பாங்க. போன குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கட் ஆஃப் கிட்ட வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வாய்ப்புடைய பலன் என்ன தெரியும். அச்சோ எனக்கு மட்டும் இந்த எக்ஸாம் கிடைச்சுன்னா நான் உட்காந்து படிச்சிருப்பேனே. ஸோ அப்போது நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால அது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சிலர் நான் சொல்கிறேன், எல்லாருமே நான் சொல்ல வரலப்பா. ஏன் அப்படின்னா உடனே வந்து சார் நாங்கள் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கோம், ஏன் நல்லா படிக்கிறவங்களை பற்றி கவலையே, ஏன் நல்லா படிக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தா கூட கவலைப்பட மாட்டாங்க, சார் நம்மளை சொல்லன்றதை புரிஞ்சுப்பாங்க. இந்த சுமாராக படிக்கிறவங்க அப்பப்போ படிக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சார் நாங்கள் நல்லா தான் படிக்கிறோம், ஓகேவா. சொல்லாம பற்றி ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் வரும், எதுனா தில்லாலங்கடி படம் நினைக்கிறேன், ஓகேவா. அதாவது யாரோ ஒரு உண்மை மைண்டுக்குள்ளே போயிட்டு வந்து டாக்டர் டாக்டர் நம்ப வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்களே என்ன பண்ணியிருப்பீங்க, நான் நல்லா தான் படிக்கிறேன், நல்லா தான் படிக்கிறேன், ஓகே. எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, சார் நான் நல்லா தான் சார் படிக்கிறேன், ஆனால் எனக்கு மைண்டில் நிற்க மாட்டேங்குது, மார்க் வர மாட்டேங்குது. உங்களுக்கு மார்க் வரல, மைண்டில் நிற்கலன்னா நீங்கள் நல்லா படிக்கணும்னு அர்த்தம். அதை ஃபஸ்ட்டு உணரணும். ஸோ உங்கள் மேலே இருக்கக்கூடிய தவறை நீங்கள் உணராத வரைக்கும் ஓகே உங்களுக்கு வெற்றி கிட்டாதுன்றதை மட்டும் மறந்துடாதீங்க. சார் நான் நல்லா படித்தோம் எனக்கு மார்க் வரல அப்படின்னா அப்போ நீங்கள் நல்லா படிக்கலை அப்படின்றத ஏற்றுக்கோங்க. ஒத்துக்கிட மனசுலனாலும் அதுதான் நெசம். சார் நல்லா படித்தா நல்ல மார்க் கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல மார்க் கிடைக்கல அப்படின்னா நல்லா படிக்கலன்னு அர்த்தம், ஓகேவா. அதை இப்போ சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா ஒரு குடத்துலேருந்து தண்ணி கொண்டு வந்து ஊற்றுறேன், ஓகே சார் நான் ஒரு 10 குடம் தண்ணி ஊற்றுறேன் சார், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 10 குடம் தண்ணி மொண்டேன், ஓகே எத்தனை நான் ஊற்றுறேன், ஆனால் வந்து நிறைய வேலை சார் அப்படின்னா அந்த குடத்தில் ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையை பார்க்காம இருப்போம். அதே மாதிரி தான் நல்லா படிக்கணும், ஆனால் படிக்கிறதுல ஒரு சின்ன சின்ன ஓட்டை இருக்கும். அதெல்லாம் சுந்தரா டிராவல்ஸில் வர முரளி மாதிரி என்ன பண்ணணும், அங்கங்கே பட்டு டிக்கரிங் பார்த்து நீங்கள் அடைக்கணும். அந்த ஓட்டையை அடைக்காம விட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும், அந்த ஓட்டை பெருசாகிட்டு கடைசியில் வந்து பார்த்தா அந்த குடமே குடத்தில் ஓட்டை இருந்தது ஓட்டையில் குடம் இருக்காம ஆகிடும், சரியா? ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 30 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள் அப்படின்ற எண்ணத்தோடு உட்காந்து படிங்க. இந்த 30 நாட்களை தவற விட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஓகே ஒழுங்காக உட்காந்து படிக்கணும். அப்படி படிக்காமல் விட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு 300 நாட்களை, இந்த 30 நாட்களை வீணடிச்சது இல்லாமல் அடுத்து வரக்கூடிய 300 நாட்களையும் வீணடிக்க போகிறத மட்டும் மறந்துடாதீங்க. இது ஏன் சார் மூச்சுக்கு 300 முறை சொல்கிறீங்க அப்படின்னா அதுதான் ரியாலிட்டி. ஓகே, ஏன்னா ஒரு 3 வாட்டி 4 வாட்டி சொல்லியாச்சு. ஏன்னா ஒரு விஷயம் மனசில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், 5 வாட்டி 6 வாட்டி பதிவு வைப்பல. அதே மாதிரி தான். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மனசில் ஆழமாக போய் பதிவுறதுக்காக தான் இத்தனை வாட்டி நான் சொல்கிறேன். ஓகேவா? ஏன் சார் நான் அடுத்த ஒரு வேலைக்கெல்லாம் போகலாமே சார், நான் ஏன் சார் குரூப் நான் ட்ரை பண்ணுவேன், வரலன்னா ஒரு ப்ரைவேட் வேலைக்கு போய்டுவேன் சார். ப்ரைவேட் வேலைக்கு போயிடுவீங்க, அது உண்மைதான். ஆனால் கால் பண்ண திரும்ப என்ன பண்ணுவோம், குரூப் 4 வந்துடும்.
வேலையை விட்டு வந்து படிக்கலாம், இல்லை வேலைக்கு போயிட்டே படிக்கலாம். ஸோ அப்போது நம்மளுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் வர வரைக்கும் தான் ஒரு நிலையாக இருக்கும். கால்ஃபர் வந்த பிறகு அது என்ன ஆகும்? நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமே, போன வாட்டி விட்டோம் இந்த வாட்டி எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்னு வந்துடும். ஸோ அப்போ எப்படியா இருந்தாலும் அடுத்த குரூப் 4 படிக்க தான் போகிறீங்க. அடுத்த குரூப் 4க்கு படிக்கிறத பற்றி யோசிக்கிறத விட இந்த குரூப்பில் எப்படி நல்ல மார்க் எடுக்கலான்றதை பற்றி யோசிங்க. இந்த 30 நாட்களை எப்படி செயல்படுத்தலான்றதை யோசிங்க. 30 நாட்களை சரியாக செயல்படுத்தணும் அப்படின்னா அடுத்து நம்ம மெயின் எக்ஸாம் முடிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு 10 வருஷத்தை சேவ் பண்ண நினச்சிங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அடுத்த குரூப் 4ல் செலக்ட் ஆகி வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2026 போகிறேன்னு வச்சுக்கலாமே, இந்த குரூப்பில் 2026 நீங்கள் வேலைக்கு போகணும்னு வச்சுக்கலாமே. ஸோ அப்போ இதில் நீங்கள் போன போஸ்ட்டுக்கும் இதில் நீங்கள் போகக்கூடிய போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4லேருந்து நீங்கள் அந்த குரூப் 2 போஸ்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2036 ஆகும். அப்போ 10 வருஷம் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. அப்போ இந்த 30 நாட்கள் நீங்கள் ஒழுங்காக படித்து அடுத்த மெயின் எக்ஸாம் நல்லா படித்து நீங்கள் வந்து குரூப் 2 செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வில் 300 நாளும் மட்டும் இல்லாமல் என்ன பண்ண போகிறீங்க, 10 வருஷத்தை வந்து சேவ் பண்ண போகிறீங்க. ஸோ இது உங்ககிட்ட தான் இருக்குது. முடிவை நான் உங்ககிட்டே கொடுக்குறேன். ஸோ இதுக்கப்புறமாச்சும் குரூப் 2 எக்ஸாமுடைய சீரியஸஸ் தெரிஞ்சு நிறைய பேர் படிக்கிறீங்க. ஆனால் அந்த நிறைய பேருடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஓகேவா? ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போன ஏதாவது ஒரு அடையாளத்தை தேடி தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அந்த அடையாளத்துக்கு உண்டான முயற்சியை, அந்த அடையாளத்துக்கு உண்டான பயிற்சியை, அந்த அடையாளத்துக்கு உண்டான உழைப்பை நம்ம கொடுக்குறோமான்றதை பற்றி யோசிங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த உழைப்பும் அந்த முயற்சியும் அந்த பயிற்சியும் உங்களுக்கான அடையாளத்தை கண்டிப்பாக கொடுக்க தயாராக இருக்குது. அதை பயன்படுத்திக்க நம்ம என்ன பண்ணோம், முழு மூச்சாக உட்காந்து படிக்கணும். நல்லா கவனிச்சிங்க, கடைசி வரைக்கும் நீங்கள் சிலபஸை முடிக்கணும். சார் இப்போத்திருந்து உட்காந்து படித்தா கிளியர் பண்ண முடியுமா சார் அப்படின்னா இது முடியும் முடியாதுன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்றது தான் முக்கியமான விஷயம். முயற்சி பண்ணால் முடியாத எதுவுமே கிடையாது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடியுமா முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. முடியும்னு நினச்சி உட்காந்து இறங்கிங்க அப்படின்னா முடியலாம், முடியாமலும் போகலாம். ஆனால் அந்த முயற்சி எப்போதுமே தோற்று போகாது. அந்த முயற்சி ஏதாவது ஒரு தேர்வில் உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தரும். அது இந்த தேர்வாக இருக்கலாம், அடுத்த தேர்வாக இருக்கலாம், ஆனால் அடுத்த தேர்வாக இருக்கலாம். ஆனால் முயற்சி பண்ணாமல் நீங்கள் வேடிக்கை மட்டும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதான் விளையாடி தோத்தவனுக்கு கூட வரலாறு இருக்குது, ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கு எந்த விதமான வரலாறும் கிடையாது. ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் வரலாற்றை படைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதம் இருக்குது, இந்த ஒரு மாதத்தை சரியாக செயல்படுத்துங்க. அடுத்து உங்கள் வாழ்நாள் பல மாதங்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழான்றதை கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.